கனிவினால் தோன்றும் கருணை கண்களால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 415வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 416வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், தயரதன் காலம். ராமனிடம் சுமந்திரன் நடந்தவற்றை கூறுதலும், ராமன் தயரதனை காண கைகேயி தாயின் அரண்மனைக்கு விரைந்து சென்று சேர்தலும். பாடல் எண் 416. உரைத்த மொழி அவன் உரைத்தான், உண்மை மாறா தூயன் என்றே, விரைவுற்றான் ராமனுடன் விரைவு கொண்ட சேயும் என்றே, திரைகடலின் அலை எழுந்தே தீண்டு கரை பாய்தொடல் போல் விரைவினிலே அவ்விடத்தை விரைந்தடைந்தான் பாய்தல் என்றே. இதுவே அந்த 416வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உரைத்த மொழி அவன் உரைத்தான், உண்மை மாறா தூயன் என்று என்ற முதல் வரிக்கான விளக்கம். ராமனை மன்னர் தயரதர் அழைப்பதாக கைகேயியானவள் கூறிய உடனேயே அப்பணியை ஏற்று ராமனின் இருப்பிடம் நோக்கி விரைந்து சென்ற அமைச்சன் சுமந்திரன் அவனிடம் நடந்தவற்றை உண்மையை மறைக்காமல் சொல்லும் நல்ல பண்புடைய தூய நெஞ்சம் கொண்டவனாய் தான் கண்ட உண்மைகளை அவனிடம் கூறினான். விரைவுற்றான் ராமன் உடன் விரைவு கொண்ட சேயும் என்று. சுமந்திரன் அவ்வாறு கூறிய உடனேயே ராமனும் அமைச்சன் கூறிய வார்த்தைகளை ஏற்று செயல்படும் நெஞ்சம் தாங்கிய நற்பண்பினை கொண்டவனாக தந்தையை காணும் ஆவல் கொண்ட குழந்தையானது உள்ளத்தில் எழும் அன்பினால் தனது தந்தையை காண விரைவு கொண்டு செல்வதைப் போலவே விரைந்து சென்றான். திரைகடலின் அலை எழுந்தே தீண்டு கரை பாய்தொடல் போல். அவ்வாறு ராமன் தனது தந்தையை காண விரைந்து சென்ற காட்சியானது திரைதல் என்று கூறப்படும் நீர் திரண்டு எழுந்து அலைகளை உருவாக்கும் வினையினை செய்யும் தன்மை கொண்ட திரைகடலில் எழும் நீரலைகள் யாவும் எழுந்து திரண்டு அந்த நீர்த்திரளானது விரைவு கொண்டு தரையிலே வேகமாக உருண்டோடி சென்று அந்த அலைகள் யாவும் கரைப்பகுதியில் உருண்டு புரண்டு தரையை தழுவி விளையாடுவதற்காகவே இயற்கை அமைத்திருக்கும் விரித்து வைக்கப்பட்ட பாய் போல காட்சி தரும் கடற்கரை மணல் வெளியில் அலைகள் உருண்டு புரள்வதற்காகவே இயற்கை விரித்து வைத்திருக்கும் அழகிய வெண்மணற்பரப்பினை வேகமாக எழுந்து உருண்டோடி வரும் அலைகள் மிக அதிகமான வேகத்தை பெற்று படர்ந்து ஓடிச் சென்று ஆசையுடன் தொட்டு தழுவுதல் போல் விரைவினிலே அவ்விடத்தே விரைந்தடைந்தான் பாய்தல் என்றி. ராமனும் தனது தந்தையை காண பாய்தலை போல் மிகவும் விரைவு கொண்டவனாய் சென்று சேர்ந்தான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 417வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.